ஆத்மாராமை ஏற இறங்க பார்த்த சக்திவேல், நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ என்ற ரீதியில் நீங்க தான் ஆத்மாராமா என்று கேட்டு வைத்தார். கிழிஞ்சது போ, வேற யார நீ வீடு வரைக்கும் கூப்பிட்டுட்டு வருவேன்னு டாடி நினைச்சாரு? சொர்ணலதா சாருலதாவின் காதுகளில் கிசுகிசுத்தாள். ஆத்மாராம் அப்படியெல்லாம் யோசிக்கவில்லை. கம்பீரம் கலையாமல் கை நீட்டி ஆமாம் சார் என்று சக்திவேலுடன் கை குலுக்கினான். உன்னால் தூள் கிளப்புறாருடி. அதற்கும் சொர்ணலதாவிடமிருந்து கமெண்ட் வந்தது. உட்காருங்க. சக்திவேல் சோஃபாவை காட்டிவிட்டு தோரணையாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்தார். அவருக்கு எதிரே அமர்ந்த ஆத்மா கம்பீரம் குறையாதவனாக கால் மேல் கால் போட்டுக் கொள்ளவும் சாருலதா கவலையில் ஆழ்ந்தாள். டாடி தப்பா எடுத்துக்குவாரோ? ஆத்மா வேண்டுமென்றே செய்கிறான் என்றும் அவளால் நினைக்க முடியவில்லை. அவனுடைய இயல்பே அதுதான். எங்கே உட்கார்ந்தாலும் அவன் கால் மேல் கால் போட்டுத்தான் உட்காருவான். சாருலதாவை கவர்ந்த அம்சங்களில் இதுவும் ஒன்று. புஷ்பவல்லி டிஃபன் காஃபி வகையறாக்களை அடுக்கிய ட்ரேயுடன் வந்தாள். அவளை கண்டதும் ஆத்மா எழுந்து நின்று கை குவித்து வணக்கம் சொன்னான். அதில் புஷ்பவல்லி வெட்கப்பட்டு போனாள். அடுத்த சிக்ஸர் சாரு என்றாள் சொர்ணலதா. சக்திவேல் பொதுவாக பேச ஆரம்பித்தார். நாட்டு நடப்பை குறித்து அவர் கவலைப்பட, அதற்கு மேல் கவலை கொண்டவனாக ஆத்மா அரசியல் நிலவரம் குறித்து ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்தான். என்னடி இது, இவங்க ரெண்டு பேரும் எலெக்ஷன்ல நிக்க போறாங்களா என்று சந்தேகம் கேட்டாள் சொர்ணலதா. கிரிக்கெட்டை குறித்து திரும்பிய பேச்சு தண்ணீர் பிரச்சனைக்கு போய் வேலையில்லா திண்டாட்டத்திற்கு வந்து சுற்றுப்புற சூழலில் முடிந்தது. தொண்டையை கணச்சுக்கங்கடாடி, சொர்ணலதா குளிர்பானத்துடன் பிரசன்னமானாள். நாக்கு வரல பேசி முடித்திருந்த இருவரும் நன்றி புன்னகையுடன் அதை எடுத்துக்கொண்டார்கள். என்னவோ போடி சாரு, இது பெண் பார்க்கும் படலம் மாதிரியும் தெரியல, மாப்பிள்ளை பார்க்கும் படலம் மாதிரியும் தெரியல. தேர்தல் கூட்டணிக்காக ரெண்டு கட்சி தலைவர்களும் பேசிக்கிட்டதை போல இருக்கு என்று சாருலதாவின் காதை கடித்தாள் சொர்ணலதா. சாருலதா அதையெல்லாம் கண்டு கொள்ளவே இல்லை. அவள் பார்வை முழுவதும் ஆத்மாவின் மீதே படர்ந்திருந்தது. அவனின் பேச்சு, பார்வை, கம்பீரம் என்று அவனிலேயே விழிப்பதித்து மனதுக்குள் அலைப்பாய்ந்தாள். அப்போ நான் கிளம்புறேன் சார், ஆத்மா விடை பெற்றான். போய் லெட்டர் போடுறேன்னு சொல்ல போறீங்களா? அதுவரை சாருலதாவின் காதுகளில் ரகசியமாய் பேசிக்கொண்டிருந்த சொர்ணலதா நேரடியாகவே ஆத்மாராமிடம் கேட்டாள். அவளின் துடுக்குத்தனத்தில் லேசாக சிரித்தான் அவன். அப்பா சிரிச்சிட்டீங்க, எங்கே உங்களுக்கு சிரிக்கவே தெரியாதோன்னு நினைச்சிட்டு இருந்தேன் என்றாள் சொர்ணலதா. இப்போது வாய்விட்டு சிரித்தான் ஆத்மா. அமைதியான சாருவுக்கு இப்படி ஒரு தங்கையா? நம்பவே முடியல சிலாகித்தான். எனக்கும் தான் நம்ப முடியல. எதை? அமைதியான சாரு உங்களை போய் எப்படி செலக்ட் பண்ணினான்னு? சொர்ணலதாவின் பேச்சில் சாருலதாவை பார்த்தான் ஆத்மா. அவள் முகம் சிவந்து போனது.
என்னாலையும் தான் நம்ப முடியல. கனவில் மிதப்பவனைப் போல பேசினான் ஆத்மா. அவன் புருவங்கள் சுளித்தது எதற்காக என்று சாருலதாவிற்கு பிடிபடவில்லை. கணப்பொழுதில் இயல்பு நிலைக்கு மாறியவன் லேசான தலையசைவுடன் காரில் ஏறி போய்விட்டான். என்னடாடி, அக்காவோட ஆள் எப்படி? சின்ன மகளின் கேள்வியில் புஷ்பவல்லிக்கு கோபம் வந்துவிட்டது. ஏண்டி டேடி கிட்ட பேசுற பேச்சா இது? ஆள் அது இதுன்னு கேட்கவே சகிக்கல. உன் கூட பிறந்தவ தானே அவ, இப்படியா பேசுறா? தோடா, அவதான் காதலிச்சு அந்த காதலனை வீட்டுக்கே கூப்பிட்டுக்கிட்டு வந்திருக்கா. அது தப்பில்ல, நான் சொன்னது மட்டும் தப்பா? நல்லா இருக்குமா உங்க நியாயம்? சக்திவேல் பெரிய மகளை பார்த்தார். அவர் என்ன சொல்ல போகிறாரோ என்ற கவலை அவள் கண்களில் தெரிந்தது. முக்கியமாக ஆத்மா அவர் முன்னால் கால் மேல் கால் போட்டு அமர்ந்ததை விமர்சிப்பாரோ என்று மனதுக்குள் பயந்தாள். அவள் நினைத்தது சரியாகவே இருந்தது. சக்திவேல் அதை விமர்சித்தார். ஆனால் அவரது விமர்சனம் வேறு கண்ணோட்டத்துடன் இருந்தது. இந்த பையனிடம் ஒரு நிமிர்வு தெரியுது வள்ளி. உட்காரும் போது கால் மேல் கால் போட்டுக்கிறான். என்னடா காதலிக்கிற பொண்ணோட அப்பா கிட்ட பேச வந்திருக்கோம், அவர் வேற போலீஸ் ஆபீசரா இருக்காருங்கிற எண்ணம் இல்லாம போலியா நடிக்காம நேச்சுரலா பிஹேவ் பண்ணினா I like it. என் மாப்பிள்ள இப்படிதான் இருக்கணும், யாருக்கும் அலைஞ்சு கொடுக்க கூடாது. சக்திவேல் அவர் முடிவை மறைமுகமாக சொல்லிவிட சாரு என்று தமக்கையை பார்த்து கண் சிமிட்டினாள் சொர்ணலதா. எம்இ எம்பிஏ படிச்சிருக்கார், நம்ம பொண்ணுக்கு டீம் லீடர், சொந்த வீடு கார்னு இருக்காரு. அந்த வீடு பொதுவாக இருந்தாலும் இவர் பேர்ல தனி வீடு வாங்கியிருக்காராம். கனடாவில் தான் இத்தனை நாளா இருந்திருக்காரு. இப்ப கூட சாருக்காக தான் கனடா போறதா இருந்தவர் போகலையாமே. எனக்கு பிடிச்சிருக்குங்க. புஷ்பவல்லி ஒரு தாய்க்கே உரிய கவலையோடும் அக்கறையோடும் அவள் பக்கம் பார்க்க வேண்டியவைகளை பார்த்து திருப்திப்பட்டாள். எனக்கு பிடிச்சிருக்கு டேட், அளவா பேசுறாரு, அதை விட அசத்தலா பேசுறாரு. அக்கா ஹஸ்பண்ட் போல இல்லாம அண்ணன் போல இருப்பாருன்னு தோணுது டேட். சொர்ணலதாவும் சொல்லிவிட்டாள். அது எப்படி அப்படி தோணும்? சாருலதா தனிமையில் கேட்டபோது மீண்டும் கண் சிமிட்டினாள் சொர்ணலதா. நானும் உன் ஆள் வந்தது முதலா நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் சாரு, ஒரு தடவை கூட என்ன சைட் அடிக்கல. அடிப்பாவி, என் ஃப்ரெண்டோட அக்காவை பொண்ணு பார்க்க வந்தவன் அக்காவை விட்டுட்டு தங்கையை பார்த்து ஜொல்லு விட்டானா? அட கடவுளே, அப்புறம் என்னாச்சு? அவன் ஜொல்லு விட்டதுல ஈரமான ஹாலை கழுவ வேண்டியதா போச்சான். ஏய் நிஜமாதான் சாரு, ஏற்கனவே அவன் விட்ட ஜொல்லுல கழுவி விட்டதை போலதான் ஹால் இருந்துச்சான். எதுக்கும் இருக்கட்டுமேன்னு இவங்க திரும்பியும் கழுவி விட்டுட்டாங்களா? சிரிக்காமல் சொர்ணலதா சொல்லிய விதத்தில் பொங்கிச் சிரித்தாள் சாருலதா. நீ இருக்கியே சொர்ணா, வாயை திறந்தாலே அணுகுண்டுதான். உன்கிட்ட கூட அவர் குட் சர்டிபிகேட் வாங்கிட்டாரே. உனக்கு ஒன்று தெரியுமா? விக்ரம்ங்கிற ஒருத்தன் என் ஆஃபீஸ்ல விடுற ஜொல்ல காவியா இப்படித்தான் சொல்லுவா. அதைத்தான் சொல்ல வரேன். அவன் அவன் மச்சினிச்சிங்களை பொண்டாட்டி கூட வர்ற இலவச இணைப்பான்னு நினைக்கிறானுங்க. ஏய், மச்சினிச்சிங்க அதுக்கு இடம் கொடுக்காம வாளை ஒட்ட நறுக்கி விடுவோங்கிறது வேற கதை சாரு. உன் ஆளு அப்படி இல்லாம என்னை பார்த்து பாசப்பறவைய பறக்க விடுறாரு சாரு. எனக்கே புல்லரிச்சு போச்சுன்னா பாத்துக்க. ஏன் போர்வைய போத்திக்கடி.
சென்னையில மாட்டுக்கு பஞ்சம் வந்திருக்கு. நலம் அன்புடன்னு நம்ம கிராமங்கள்ல இருந்து தான் பால் பாக்கெட் வந்து சேருது. அதனால புள்ள மேய மாடு வராது, நீ கவலைப்படாதே. ஆனா ஒன்னுடி. என்னடி? நீ பிடிச்சாலும் பிடிச்ச செம்ம ஹேண்ட்ஸம் மேனா பார்த்து பிடிச்சிருக்க. உன்னை என்னவோன்னு நினைச்சேன். என்னன்னு நினைச்ச? ம்ஹும். இந்த சாருவும் காதல் பண்ணுவாளான்னு தான் நினைச்சேன். வேற என்ன நினைச்சிருக்க போறேன்? நீ அடிச்சு தூள் கிளப்பிட்ட சாரு, பின்னி படல் எடுத்துட்ட. இன்னும் என்னவெல்லாம் சொல்லுவ? இப்போதைக்கு இவ்வளவுதான், மற்றதை திரையில் காண்க. என்னது? காலேஜுக்கு நேரமாச்சுடி, அங்கே போனதும் மெசேஜ் அனுப்புறேன், செல்போன் திரையில் பார்த்துக்கான்னு சொல்றேன். சொர்ணலதா ஓடிவிட்டாள். அந்த வார இறுதியில் ஆத்மாவுடன் மாயாஜாலுக்குள் நுழைந்த போது, அப்போ மாமனாருக்கு ஓகேன்னு சொல்ற என்றான் ஆத்மா. மாமியாருக்கு டபுள் ஓகே. மச்சினிச்சுக்கு எப்படியா? ட்ரிபிள் ஓகேயா? ஆத்மா கண் சிமிட்டினான். சாருலதா அவன் கையில் கிள்ளினாள். வலிக்குதுடி. வலிக்காத கையை உதறினான் ஆத்மா. நடிக்க வேணாம், அவ உங்களை அண்ணன்கிறா, நீங்க என்னடானா ஒரு மார்க்கமா கண்ணடிக்கிறீங்க, உதவாங்க போறீங்க படவா. சாருலதா படபடத்தாள். அவளை பார்த்தா கண்ணடிச்சேன், உன்னை பார்த்து தானே கண்ணடிச்சேன். ஆத்மா நியாயம் கேட்டான். அதையும் அவ பேச்ச பேசுறப்பதான் செய்யணுமா? சாருலதாவின் கோபம் அடங்கவில்லை. கோச்சுக்காதடி, அது என்னவோ என்ன மாயமோ தெரியல, உன்னை பார்த்தாலே என் இம துடிக்குதுடி. ஓஹோ, படபடன்னு அடிச்சுக்குது. இடம் பொருள் ஏவல் சேவல் எல்லாம் எனக்கு தெரியும், என் இமைக்கு தெரியுமா? ஆத்மா புருவங்களை உயர்த்தியபடி அவள் இடுப்பை வளைத்தான். அவன் கையை தட்டிவிட்டாள் சாருலதா. என்னை தொடாதீங்க. அதை சொல்ல நீ யாரு? நான் யாரா? ஆமா, நீ எனக்கு சொந்தண்டி. நீ நான் உன் மனசு. அப்புறம் அடுத்து ஆத்மாவை பேச விடாமல் வாயை பொத்தி தடுத்தாள் சாருலதா. அவள் முகம் லஜ்ஜையினால் சிவந்து போயிருந்தது. அவன் இதழ்களின் மீது படிந்திருந்த விரல்களை கடித்தான் ஆத்மா. சட்டென்று கையை எடுத்துவிட்டாள் சாருலதா. சாரு, ம், எதுக்குடி இந்த கோபம்? மச்சனிச்சின்னு பேச்சுக்கு தானே சொன்னேன். அதை கூட எதுக்கு சொல்றீங்க? நீங்க எனக்கு மட்டும்தான். சாருலதாவின் கண்கள் கலங்கிவிட்டன. அவளின் உரிமை உணர்வில் ஆத்மாவின் இதயம் இனித்தாலும் அவன் நெஞ்சில் ஒரு நெருஞ்சி முள் நிரடியது. சாரு சொல்ல துடித்த மனதை அடக்கி அவன் பெருமூச்சு விட்டான். நெரிசல் மிகுந்த டி நகரில் ஆத்மாவின் கார் அங்குலம் அங்குலமாக முன்னேறியது. இங்கே கார் ஓட்டுறதுக்கு பதிலா சர்க்கஸ்ல கார் ஓட்டிடலாம், அலுத்து கொண்டான் ஆத்மா. கொஞ்சமாக இடைவெளி கிடைத்த இடத்தில் வளைத்து ஒடித்து காரை விடுவித்து சாலைக்குள் வந்தவன், ஒரு வழியாக வெளில வந்துட்டேன்டி, அப்பாடா, இந்த நெரிசல்ல போய் ஷாப்பிங் பண்ணணும்னு எப்படிதான் இந்த லேடிஸ்க்கு ஆசை வருதோ.
லேடிஸா? சாருலதாவின் கண்களில் தீப்பொறி பறந்தது. My lady sir, தப்பா வார்த்தையை விட்டுட்டேன், ஒரு எழுத்து கூடி போச்சு, அதுக்கு இத்தனை கோபமா? உங்களுக்கு கொலஸ்ட்ரால் கூடி போச்சு, அதாவது கொழுப்பு கூடி போச்சுன்னு சொல்ற. தெரிஞ்சா சரி. இவன் முன்னால பேச்சுக்கு கூட எதையும் பேசிட முடியாது என்று நினைத்தபடி வேகம் கூட்டிய ஆத்மா காரை கிரீச் என்ற சத்தத்துடன் நிறுத்தினான். அத்தனை நேரமும் சும்மா இருந்துவிட்டு ஆத்மாவின் கார் வருகிற நேரமாக பார்த்து சாலையை கடக்கிறேன் பேர்வழி என்று காருக்கு குறுக்கே விழப்போனவனை பார்த்து தலையில் அடித்து கொண்டான் ஆத்மா. ஏம்பா, நான் உனக்கு என்ன கெடுதல் பண்ணினேன்னு என் காருக்கு குறுக்கே வந்து விழற? சாரி சார், நீ ஒரு சாரியோட ஓடி போயிடுவ, நான் இல்லை நிறைய சாரிகளை சுமக்கணும். ஆத்மா வண்டியை கிளப்பியபடி சாருலதாவை நோட்டம் விட்டான். அவளோ பதிலுக்கு நோட்டம் விடாமல் முறைத்து கொண்டிருந்தாள். என்னடி இப்போது என்னத்தை பேசி தொலைத்தோம் என்று புரியாமல் திருத்திருத்தான் ஆத்மா. சாரிகளை சுமப்பீங்களா? இந்த வேலை எத்தனை நாளா நடக்குது? இவ எந்த சாரியை சொல்றா? நினைத்து பார்த்தவனுக்கு சற்று முன்னால் சொன்ன சாரிகளின் நினைவு வந்தது. ஏண்டி இதை கூட நீ விட்டு வைக்க மாட்டியா? அந்த சாரி வேற, இந்த சாரி வேறடி, பரிதாபமாக சொன்னான் ஆத்மா. என்ன எல்லாம் ஒண்ணுதான். சாருலதா மனமிறங்கவில்லை. அவளின் அதீத உரிமை உணர்வில் மனம் நனைந்தாலும் ஆத்மாவின் லேசான பயம் ஆத்மாவுக்குள் லேசான பயம் எழுந்தது. இந்த அளவுக்கு பொசசிவா இருக்காளே. பேச்சை மாற்ற நினைத்தவன் முன்னால் போன காரை காட்டினான். அதை முந்தலாமா? வேகத்தை குறைங்கன்னு எத்தனை தடவை சொல்றது? எந்த வேகத்தை சொல்ற? ஆத்மா கண் சிமிட்ட அவன் குறிப்பிட்ட வேகத்தை புரிந்து கொண்ட சாருலதாவின் முகம் சிவந்தது. அவள் உதட்டை கடித்து கொண்டு முகம் திருப்பிக் கொண்டாள். அப்பாடி, ட்ராக் மாறிட்டா. ஆத்மா நிம்மதியானவனாய் அவளின் வெட்கத்தை ரசிக்க ஆரம்பித்தான். எப்ப பெண் பார்க்க வரீங்கன்னு டாடி கேட்க சொன்னார். பெண்ணை தான் தினம் தினம் பார்த்துட்டு இருக்கேனே. என்னது பெண்ணுன்னு தானே சொன்னேன்? பெண்கள்னு சொன்னேனா? அப்படி சொன்னாதான் நீ முறைக்கணும். பெண்ணுன்னு மொட்டையா சொல்லலாமா? என் பொண்டாட்டின்னு வேணும்னா சொல்லிக்கவா? திரும்பவும் சாருலதாவின் முகம் குங்குமமாக இந்த வெட்கத்தை ரசிப்பதற்காகவே இவளிடம் வம்பிழுக்கலாம் போல இருக்கே என்று போதையானான் ஆத்மா. அந்த போதையை சாலையின் நெரிசல் துரத்தியது. இந்த சுதா இருக்கானே, என்ன சுத்த விடுறதுலே குறியா இருக்கான், அழுத்து கொண்டான் அவன். அண்ணனை திட்டாதீங்க, பாசத்துடன் சொன்னாள் சாருலதா. அடேங்கப்பா, அவன் உன் அண்ணனாக்கும் பின்ன இல்லையாக்கும். உன் அண்ணனாகிறதுக்கு முன்னாடியே அவன் என் ஃப்ரெண்டாகிட்டான். அதுக்கு சிலுப்பிக் கொண்டாள் சாருலதா. அடக்கி வாசி, சென்டிமெண்ட்டை பிழிஞ்சு ஊத்தி பாசப்பயிரை வளர்க்காத, பொறாமையுடன் சொன்னான் ஆத்மா. அது என்ன இவளுக்கு அவன் மேல அத்தனை பாசம்? அவனது மனதை படித்தவளைப் போல அவன் கை வளைவில் கை கொடுத்து அணைத்து அவன் தோளில் தலை சாய்த்து கொண்டாள் சாருலதா. அவளின் அந்த செய்கையில் கிறங்கி போனான் ஆத்மா. ஆத்மா, காதலுடன் அழைத்தாள் சாருலதா. சொல்லுடி, போதையுடன் கேட்டான் ஆத்மா. சுதா அண்ணனை எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குதான். இந்த நேரத்துல இவளுக்கு இந்த பேச்சு தேவையா?
ஆத்மாவுக்கு கோபம் வந்தது. எதனாலன்னு தெரியுமா? எதனால? எரிச்சல் பட்டான் ஆத்மா. அவர் உங்களுக்கு ஃப்ரெண்டுங்கிறதால. அவர்னு இல்லை ஆத்மா, உங்க சம்மந்தப்பட்ட எல்லோரையுமே, ஏன் எல்லாத்தையுமே எனக்கு பிடிக்கும். உங்க வீடு, உங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் பேரண்ட்ஸு, உங்கள் அண்ணன் அண்ணி, அவங்க குழந்தைகள்னு அவங்க எல்லாரையும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்க உங்களை சேர்ந்தவங்க. இவ்வளவு ஏன், உங்கள் கார், உங்கள் பேனா, நீங்கள் தொட்ட ஃபைல்னு அத்தனை மேலேயும் நான் பைத்தியமாக இருக்கேன் ஆத்மா. ஏன்னா நான் உங்கள் மேலே பைத்தியமாக இருக்கேன். சாருலதாவின் கண்கள் பொங்கி கண்ணீரை உகுத்தன. ஆத்மாவின் சட்டையை தொட்ட அந்த கண்ணீர் சாருலதாவின் காதலை சொல்லியது. அவளின் அந்த காதலில் உருகி போனவனாக சாலையோர மரநிழலில் காரை நிறுத்திவிட்டான் ஆத்மா. சாருலதாவின் முகத்தை கைகளில் ஏந்தி உற்று பார்த்தவனுக்கு இந்த தேவதை பெண்ணின் காதலுக்கு நான் அருகதையானவன் தானா என்ற எண்ணம் எழுந்தது. காதல், அதை உணர்த்த வார்த்தைகள் ஏது? உணர்வினால் மட்டுமே உணரக்கூடியதுதான் காதல். அங்கே இதயங்கள் மட்டும்தான் பேசும். மனம் பேசுவதை மனம் அறியும் விந்தைக்கு பெயர்தான் காதல். அது காதலிக்கப்படுபவரை சேர்ந்த அனைத்தையும் நேசிக்க வைக்கும். ஊர், பெயர், உற்றார், உறவினர், நண்பர்கள் என்று அவர்களது விலாசத்தை இவர்களின் விலாசமாக்கிக் கொள்ள வைப்பது காதல். அந்த காதலில் மூழ்கியவர்களுக்கு காதலிப்பவர் மட்டுமே பெரிதாக தெரிவார்கள். அவர்களுக்காக உயிரையும் கொடுக்க இவர்கள் சித்தமாக இருப்பார்கள். சாருலதாவும் அப்படித்தான். ஆத்மாவின் மீது அத்தகைய காதலை தான் அவள் வைத்திருந்தாள். அதை உணர்ந்தவனுக்கு அவள் மீதான காதல் பெருகியது. அவள் முகம் நோக்கி குனிந்தான். சாருலதாவின் இமைகள் தானாக மூடிக்கொண்டன. மூடிய அவளின் இமைகளின் மீது முத்தமிட்டான் ஆத்மா. அவனது உதடுகளின் ஈரத்தை உணர்ந்தாள் சாருலதா. அவளால் இமை திறக்க முடியவில்லை. தொய்ந்து போனவளாக அவன் தோள் மீது சாய்ந்தாள். அவளை கட்டிக்கொண்டவனுக்கு வாழ்வின் மீதான காதல் அதிகரித்தது. எதுக்காகடி உன் அப்பா நாளை கடத்துறாரு? என்னை பிடிச்சிருக்குல்ல? பிடிக்காம தான் உங்க கைக்குள்ள இருக்கிறேனா? உன்னை சொல்லலடி, உன் அப்பனை சொன்னேன். அப்பனா? டேடியை திட்டாதீங்க. திட்டாம கொஞ்சவா செய்வாங்க? நேர்ல வர சொன்னாரு, வந்தேனா இல்லையா? பொண்ணு கேட்டு வந்தவன் கிட்ட பின்லேடனை பத்தி பேசின ஒரே அப்பன் உன் அப்பனா தான் இருப்பாருடி. அவர் போட்ட அத்தனை மொட்டை ரம்பத்தையும் பொறுமையா கேட்டு பதிலுக்கு ரம்பம் போட்டேனா இல்லையா? எதுக்காக? உன்னை எனக்கு கட்டி கொடுப்பார்னு தானே. அந்த வேலையை உடனே செய்யாம மனுஷனை சோதிச்சா எப்படிடி? எதுக்கும் ஒரு முறை இருக்குன்னு டாடி சொல்றாரு. இதுக்கு வரமுறையெல்லாம் தெரியாதடி. அவளை இறுக்கி கொண்ட ஆத்மா காதோரமாக பாடினான்.
சாத்திரம் பேசுகிறாய் கண்ணம்மா, சாத்திரம் ஏது கடி? ஆத்திரம் கொண்டவர்க்கே கண்ணம்மா சாத்திரம் உண்டோடி.
மூத்தவர் சம்மதியில் வதுவை முறைகள் பின்பு செய்வோம். சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்டக்கரிய விழி கண்ணம்மா வான கருமை கொள்ளோ, பட்டு கருநீல புடவை பதித்த நல் வைரம் நட்ட நடுநிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி.
பாரதியின் பாடல் வரிகளில் சாருலதாவின் காதல் உயிர்த்து கொண்டிருந்தது. பாரதிதாசன் எப்பேற்பட்ட காதலனாக இருந்திருக்கிறான் என்று அவர்கள் இருவருமே நினைத்து கொண்டார்கள். அவர்களை கடந்து சென்ற காரை கண்டவர்கள் அவர்கள் எதற்காக போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்ற நினைவு வந்து அவசரமாக பிரிந்து அமர்ந்தார்கள். சாரு, ம் உன் அப்பன்கிட்ட பேசேண்டி. பேசிட்டேன். அவர் ஸ்ட்ரிக்டா உங்க வீட்டில இருந்து பெண் கேட்கணும்னு சொல்லிட்டார். இல்லைனா பெண் கொடுக்க மாட்டாரா? ஆத்மா கோபப்பட்டான். அப்படி அவர் சொன்னாரா? பெண் என்ன சொல்கிறாள்? இதுக்கு எதுக்காக இத்தனை கோபப்படணும்னு கேட்கிறா. சாருலதா அவன் தலைமுடியில் விரல் விட்டு கோதினாள். அவள் கையில் முத்தமிட்டான் ஆத்மா. உங்களுக்கு எதுக்காக இத்தனை கோபம் வரணும்? உங்க அப்பா அம்மா தான் உங்க கல்யாணத்துக்காக காத்திருக்காங்கன்னு சொல்றீங்களே. அவங்களும் உன் அப்பா அம்மாவும் சம்மதிக்கலன்னா என்னடி பண்ணியிருப்ப? இது சாதாரண கேள்வி அல்ல. இந்த கேள்வியில் ஆத்மாவின் இதய துடிப்பு அடங்கியிருந்தது. ஒருவேளை இரு வீட்டாரில் ஒரு வீட்டார் சம்மதிக்காமல் இருந்திருந்தால் அல்லது இரு வீடுமே அவர்களின் காதலை எதிர்த்திருந்தால் அவள் என்ன பண்ணியிருப்பாள்? இதற்கான விடையை தெரிந்து கொள்ளாவிட்டால் அவன் தலையை வெடித்துவிடும் போல இருந்தது. உங்க கூட ஓடி வந்திருப்பேன். சாருலதா அவன் மீதான அவளது காதலை நிரூபித்தாள். அவன் மனம் எதை நாடியதோ அதை அவள் சொன்னாள். எந்த பதிலில் அவனது ஆண்மை கர்வப்படுமோ அந்த பதிலை அவள் சொன்னாள். எதை சொன்னால் யாருக்கும் அடங்காத அந்த முரட்டு மனிதனை வசியப்படுத்த முடியுமோ அந்த வசிய மருந்துடன் கூடிய பதிலை அவள் சொன்னாள். ஏய்! ஆவேசத்துடன் இறுக்கி தழுவிக் கொண்டவனின் மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ அன்றுதான் அணைந்தது என்பதை பாவம் சாருலதா அறிய மாட்டாள். அது முன்னமிட்ட தீயல்ல, முற்புறத்தை எரித்த தீயல்ல, ஒரு கண்ணி இட்ட தீ. அவன் மனதை கனலாக மாற்றிய தீ. அந்த தீயை பற்றி அறியாமல் அதை அணைக்கும் நீரானாள் சாருலதா. சுதாகரனை பார்க்கணும், ரிசப்ஷனில் இருந்த பெண்ணிடம் சொன்னான் ஆத்மா. அந்த அலுவலகத்தின் சூழலை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் Charulata. Just a minute sir. Receptionist போனை கையில் எடுத்த போது ஒரு பெண் வந்து குறுக்கிட்டாள். அவளின் முதுகு பக்கத்தை தான் ஆத்மாவால் பார்க்க முடிந்தது. ரூபினி, என் வாட்ச பாத்தியா?
இல்லையே, உன் கையில தானே கட்டியிருந்த? எஸ் எஸ், காலையில உன் கூட பேசிட்டு இருந்தேனா, பேச்சு வாக்கில் இங்கே கழட்டி வச்சுட்டேனோன்னு நினைச்சேன். நீ நினைச்சதையெல்லாம் வந்து கேட்டு என் வேலையை கெடுக்காத. அந்த ரூபினி சொல்லென்று பேசிவிட்டு இன்டர்காமில் சுதாகரனை அழைத்தாள். சார், உங்களை பார்க்க கெஸ்ட் வந்திருக்காங்க. மறுமுனையில் வந்திருப்பது யார் என்று சுதாகரன் கேட்டிருப்பான் போல. அவள் ஆத்மாவை ஏறிட்ட போது முதலில் வந்த பெண் மீண்டும் வந்து ஆத்மாவிற்கு முகத்தை காட்டாமல் முதுகை காட்டி நின்று ரூபினியிடம் பேசினாள். ரூபி, உன் செல்போனை தாயேன். எதுக்கு பேசணுமா? ஆஃபீஸ் ஃபோனில் பேச. அதுக்கு இல்லடி, புது பாட்டை பதிஞ்சிருக்கல்ல, அதை நான் என் ஃபோனுக்கு மாற்றிக்கிட்டு தரேன். ஆஃபீஸ்க்கு வந்தா ஆஃபீஸ் வேலையை பாரு. ரூபினி எரிச்சலுடன் ஆத்மாவை பார்த்து, நீங்க யாருன்னு கேட்கிறார் சார் என்றாள். ஆத்மான்னு சொல்லுங்க. ரூபினி போனில் விவரம் சொல்ல ஆரம்பித்தாள். அந்த பெண் வந்தாள். ஆத்மாவுக்கு புறமுதுகு காட்டியவளாக, ஷில்பா எங்க ரூபினி என்று கேட்டாள். ஏண்டி உயிரெடுக்கிற? அவ உன் பக்கத்து சீட்ல உட்கார்ந்துருக்கிறவ, அவளை பத்தி என்கிட்ட கேட்கிறியே. நான் என்ன அவளை என் டேபிள் டிராயர்ல ஒளிச்சு வச்சிருக்கேன்? ரூபினிக்கு தலைவலி வந்து விட்டது போல. நெற்றி பொட்டை ஒற்றை விரலால் அமுக்கியபடி சுதாகரன் ஆத்மாவை வர சொன்ன விவரத்தை சொன்னாள். சாருலதா நகரப்போனால் ஆத்மா அவள் தோள் தொட்டு நிறுத்தினான். ஒன் மினிட் சாரு, இதோ வந்துடுறேன் என்றபடி அந்த பெண் போன திசையில் போனான். சொன்னபடி ஒரே நிமிடத்தில் திரும்பி வந்தவன் சகிக்கல என்றான். எதை சொல்றீங்க? சாருலதாவிற்கு புரியவில்லை. வா சொல்றேன். சாருலதாவை இழுத்து கொண்டு லிப்டிற்குள் புகுந்தவன் தனக்குத்தானே சிரித்து கொண்டான். எதுக்கு சிரிக்கிறீங்க? சாருலதாவிற்கு மர்மம் தாங்கவில்லை. அந்த பெண்ணோட முதுகுதான் அழகா இருக்கு என்றவன் மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தான். யாரு சொல்றீங்க? சாருலதா முகம் மாறினாள். அதாண்டி, ரிசப்ஷன்ல ஒரு பொண்ணு குறுக்க குறுக்க வந்து பேசுச்சே. ஆத்மாவினால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. சிரிச்சது போதும், விஷயத்துக்கு வாங்க. சாருலதாவின் முகம் கடுமையானது. அந்த பெண்ணின் முகம் நல்லா இல்லை சாரோ. பல்லு சுலுக்கிக்க போது. நீங்க அந்த பெண்ணை எங்க பார்த்தீங்க? ரிசப்ஷனில் அந்த பொண்ணு முகத்தை காட்டலையே. காட்டினா நான் ஓடி போயிடுவேன்னு பயந்து போயிருப்பா. அவளை தேடி போய் பார்த்துட்டு வந்தீங்களா? ஒன் மினிட்னு சொல்லிட்டு போனது இதுக்கு தானா? சாருலதாவின் குரலில் புயல் ஒளிந்திருந்தது. என்கிட்ட கோச்சுக்கிறது தப்பு சாரு. அவளை பார்க்கணும்னு நான் நினைக்கணும்னு தானே அவ திரும்ப திரும்ப அங்கே வந்து நின்னா. அவ ஆசையும் பார்க்கணும்ல. ஆத்மா சொன்னதில் ஒளிந்திருந்த உண்மை சாருலதாவிற்கு புரியதான் செய்தது. சாருலதா வேலையில் சேர்ந்த ஆரம்ப காலத்தில் இது போன்ற வேலையை அடிக்கடி விக்ரம் செய்வான். சாருலதாவை பார்க்காதது போல் ஏதாவது வேலையை சொல்லிக்கொண்டு அவளை சுற்றியே வருவான். அதை தான் அந்த பெண்ணும் ஆத்மாவின் முன்னால் செய்தாள். இருந்தாலும் இவன் எப்படி தேடி போய் அவன் முகத்தை பார்க்கலாம்? முதல் மாடியில் லிஃப்ட் நின்றது. லிஃப்டின் கதவு திறந்தது. ஒரு பெண் உள்ளே நுழைந்தால் லிஃப்ட் மீண்டும் மேலேறிய போது ஆத்மா, இவதான் அவ என்று சாருலதாவின் காதில் கிசுகிசுத்தான். அந்த பெண்ணின் முகம் அழகாக இருந்தது. இந்த முகமா சகிக்க முடியாத முகம். அந்த பெண் செல்போனை எடுத்து காதுக்கு கொடுத்து யாருடனோ பேசுவதைப் போல ஆத்மாவை நோட்டமிட்டபடியே இருந்தது. இவ இப்படி செஞ்சா இவன் பின்னாடி போகாம என்ன செய்வான்? சாருலதாவிற்கு பற்றி கொண்டு வந்தது.
ஹலோ, நேரடியாக அந்த பெண்ணின் முகம் பார்த்தாள். எஸ். அந்த பெண் சாருலதாவிடம் பேச கொஞ்சம் கூட விருப்பம் காட்டவில்லை. உனக்கு என்னையெல்லாம் கண்ணுக்கு தெரியுமா? சாருலதா ஆத்மாவின் கைகளை வளைத்து பிடித்து கொண்டு இவர் என் ஹஸ்பண்ட் என்றாள். அந்த பெண்ணின் முகம் விழுந்து விட்டது. அடுத்த மாடியில் லிஃப்ட் நின்றபோது முதல் ஆளாக வெளியேறி ஓடிவிட்டாள். இவ நல்லா தானே இருக்கா? அப்படியா? திரும்ப போய் வேணும்னா பார்த்துட்டு வரவா? உதப்பட போறீங்க படவா. ம், சங்கரன் பெத்த ரெண்டு மகன்களுக்கும் பொண்டாட்டிகளிடம் உதை வாங்கணும்னே தலையில எழுதியிருக்கு போல. யார் அந்த சங்கரன்? உன் மாமனாரடி. சாருலதா அவசரமாக வாய்ப்பொத்தி காதை பிடித்தாள். தெரியாம சொல்லிட்டேன், சாரி. சுதாகரன் அரைக்கதவை திறந்தே வைத்திருந்தான். அவர்களை எழுந்து நின்று வரவேற்றான். குளிர்பானம் தருவித்து கொடுத்தான். இவ அப்பன் பிடிவாதமா இருக்கார்டா, பொண்ணு கேட்டு வரணுமா? அப்பா அம்மா வரணும்னு சொன்னா பரவாயில்ல, அந்த பஜாரியையும் இல்ல வர சொல்றாரு. ஆத்மா தலையை பிடித்து கொண்டான். நித்யா கொலைவெறியுடன் இருந்தாள். அவள் பெண் கேட்டு போக வேண்டுமாம். யாருக்கு? அவனை மதிக்காத திமிர் பிடித்த ஆத்மாவிற்கு. முடியாது என்றுதான் அவள் சொன்னாள். ஆனால் எதிலும் எளிதாக வெற்றி கொடியை நாட்டுகிறவளால் இந்த ஒன்றில் மட்டும் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. இந்த ஆளுக்குள்ள இம்புட்டு வீரம் இருக்கா? அவள் திகைத்திருந்தாள். என்றுமே அவள் பேசினால் எதிர்த்து பேச்சு பேசாத சீதாராம் தம்பி விஷயத்தில் மட்டும் ஒற்றை விரலை உயர்த்தி எச்சரித்து விட்டான். ஏய், கல்யாணமே வேண்டாம்னு சொன்ன என் தம்பி மனசு மாறி கல்யாணம் பண்ணிக்க போறான். மகளே, இதுல மட்டும் விளையாட நினைச்ச நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். மரியாதையா குடும்பத்தோட கிளம்பி வந்து மூத்த மருமகளா லட்சணமா சபையில முன்னால நிக்கிற. இல்லைன்னா வெட்டி பொலி போட்டுருவேன், பாத்துக்க. குடும்பம் அமைதியா இருக்கணும்னு அடங்கி போனா நீ என் தம்பி கல்யாணத்தையே தள்ளி வைப்பியா? எவ்வளவு தைரியம்! கொதித்து போன நித்யா உடனடியாக அவளின் பிறந்த வீட்டிற்கு போனை போட்டு படை திரட்டி கொண்டு வரும்படி சொன்னாள். அவர்களோ இந்த யுத்தத்தை செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். பாருமா, உன் கொழுந்தன் கல்யாணத்துல உன்னை முன்னால வைக்கலன்னா நான் வந்து ஏன்னு கேட்கலாம். இங்க அப்படி இல்லையே, உன்னை தானே உன் புருஷன் முன்னால தள்ளுறாரு. அப்பா அவனுக்கும் எனக்கும் ஆகாது. அதெல்லாம் குடும்பத்துக்குள்ள நடக்கிற விஷயம். அதுக்காக கல்யாணத்தை நீ தள்ளி வச்சா ஊர் உலகத்துல எங்களை பத்தி என்ன பேசுவாங்க? என்ன பேசுவாங்க? நான் பொண்ணு வளர்த்த லட்சணம் சரியில்லைன்னு பேசுவாங்க. நித்யாவின் தந்தை பட்டு கத்தரித்து விட எந்த பக்கம் போனாலும் கதவு மூடியதில் நித்யா கொதிகலனாக ஆகிப்போனாள். இருந்திருந்து அவளை மதிக்காதவனுக்காக அவள் பெண் கேட்டு போவதா? மனதில் வன்மத்துடன் கிளம்பிய நித்யாவின் மூளையில் மின்னல் அடித்தது. இது காதல் கல்யாணம். இதை எப்படி அவள் மறந்து போனாள்? ஆத்மாவின் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்தை குரூரத்துடன் பார்த்தாள் அவள். அந்த சந்தோஷத்தை அழிப்பதற்கான துருப்புச்சீட்டு அவள் மனதில் தோன்றிவிட்டது. சாருலதாவின் அழகையும் படிப்பையும் அந்தஸ்தையும் பார்க்க பார்க்க நித்யாவின் வயிறு எரிந்தது. சாருலதா மட்டும் ஆத்மாவின் மனைவியாக சங்கரன் வீட்டில் நுழைந்துவிட்டால் நித்யாவின் அதிகாரம் சரிந்துவிடும் என்பதை திட்டவட்டமாக உணர்ந்தாள் நித்யா. எஸ்பியோட மகளா எம்சிஏ படித்திருக்கிறாளா?
நித்யாவின் அப்பா கமிஷன் வண்டி வைத்திருந்தார். நித்யா வெறும் பிளஸ் டூவோடு படிப்பை நிறுத்தியிருந்தாள். அவர்கள் வீட்டில் பெண்களை அதிகமாக படிக்க வைக்க மாட்டார்கள் என்று நித்யாவின் அப்பா பெருமை பேசினாலும் உண்மை அதுவாக இல்லாமல் நித்யாவின் மண்டையில் படிப்பு ஏறாது என்பதில் இருந்தது. அவள் பிளஸ் டூ வரை சேலையின் முனையில் இருக்கும் பார்டரின் அளவில் மதிப்பெண்களை வாங்கி கடலை கடந்தவள். கல்லூரி வாசலை மிதிக்க அவள் தயாராக இல்லை. சம்பாதிக்க வேறு செய்கிறாளே. அந்த சம்பளமும் அதிக அளவில் இருந்ததை நித்யாவினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒற்றை மருமகளாக புகுந்த வீட்டில் இருந்தவர்களின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிக்கொண்டிருப்பவளை சின்ன மருமகள் வந்து மூலையில் உட்கார வைத்து விடுவதை அனுமதிக்க அவள் தயாராக இல்லை. சக்திவேலின் முகத்தில் திருப்தி நிலவியது. அவர் திருமண ஏற்பாடுகளை பற்றி சங்கரனிடம் பேச ஆரம்பித்தார். சாருலதாவை அழைத்து கொண்டு போய் விட்டார்கள். நித்யா எழுந்து கொண்டால் நிமிர்ந்து பார்த்த கணவனிடம் பாத்ரூமுக்கு போயிட்டு வரேன் என்று ரகசியமாக சொன்னாள். அதை வேண்டாம் என்று எப்படி அவன் சொல்லுவான்? நித்யா பாத்ரூம் பக்கமாக போகாமல் சாருலதா இருந்த அறைக்குள் போனாள். சாருலதா மரியாதையுடன் சிரித்தாள். கூட இருந்த சொர்ணலதா புஷ்பவல்லி அழைத்ததும் ஏன் என்று கேட்க போய்விட்டாள். தனித்து விடப்பட்ட சாருலதாவை பார்த்தாள் நித்யா. உன்னிடம் பேசணும். பேசுங்க, வியப்புடன் சொன்னாள் சாருலதா. திருமணத்திற்கான நாள் குறிக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவளுடன் நித்யா எதை பேச விரும்புகிறாள்? ஆத்மாவை நீ காதலிக்கிறியா? இது என்ன அபத்தம் என்று சாருலதாவிற்கு தோன்றியது. இது கூட தெரியாமலா இவள் பெண் பார்க்க வந்திருப்பாள்? பார்த்தா அப்படி தெரியலையே. சிந்தனை ஓட சாருலதா தலையை ஆமாம் என்ற பாவனையில் மேலும் கீழுமாக அசைத்தாள். அவரும் உன்னை காதலிக்கிறாரா? கோபமே வராத சாருலதாவிற்கே கோபம் வந்துவிட்டது. இவள் என்ன பேசுகிறோம் என்று தெரிந்துதான் பேசுகிறாளா? எஸ். ஆச்சரியமா இருக்கே. இதுல ஆச்சரியப்பட என்ன இருக்கு? அவர் ஏன் கல்யாணம் வேணாம்னு இருந்தார்னு உனக்கு தெரியுமா? உன்னால் தான் என்று சொல்ல தோன்றியது சாருலதாவிற்கு. இருந்தாலும் எதிர்காலத்தில் இவளுடன் தான் ஒரே குடும்பத்தில் குப்பை கொட்டியாக வேண்டும் என்ற நினைவில் அதை சொல்லாமல் மற்றதை சொன்னாள். அவர் படிக்கிறப்ப இவரோட ஃப்ரெண்டை காதலிச்ச பொண்ணு அவரை ஏமாத்திட்டு போயிட்டாலாம், அதனால இவருக்கு பொண்ணுங்கன்னா ஆகாதான். என்னது, இவரோட ஃப்ரெண்டை காதலிச்சவளா? உனக்கு விஷயமே தெரியாதா? எகத்தாளமாக நித்யா கேட்ட விதம் சரியாக இல்லை என்று சாருலதாவின் உள்மனது சொல்லியது. என்னது, காதலிச்சிட்டு கை கழுவி ஓடினது இவரோட காதலி, இவரோட ஃப்ரெண்டோட காதலி இல்லை, குரூர சிரிப்புடன் சொன்னாள் நித்யா. வாட்? சாருலதாவின் முகம் பேயறைந்ததைப் போல மாறிப்போனது. நீ என்ன நினைச்ச? என் கொழுந்தன் உன்னைதான் முதன் முதலா காதலிச்சாருடா? ம், அவரு உயிருக்கு உயிரா காதலிச்சது அந்த பொண்ணு தான். அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாத ஏக்கத்துல கல்யாணமே வேணாம்னு இருந்தாரு. காலம் போனா கடைசியில பெயருக்காவது கல்யாணம் பண்ணிக்கன்னு என் மாமனாரும் மாமியாரும் வீட்டுக்காரரும் கூட்டா சேர்ந்து வற்புறுத்தினாங்க. பொண்ணு தேட ஆரம்பிச்சப்ப நீயா வந்து மாட்டியிருக்க.
சிக்கிக்கிட்டவளை விட்டு கொடுக்கறதுக்கு அவர் என்ன முட்டாளா? என்னவோ போ, நீ அவர் வாழ்க்கையில ரெண்டாவதா வந்தாலும் எதையும் மனசுல வச்சுக்காம வாழப்பாரு. என்ன, அவர் அப்பப்பா அந்த பெண்ணோட போட்டோவை எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரு, கண்டுக்காத. நாளைக்கு உனக்கு பொண்ணு பிறந்தா அவளோட பேரை வைக்கணும்னு பிடிவாதம் பிடிப்பாரு. நீ மாட்டேன்னு சொல்லாத. பேய்க்கு வாழ்க்கைப்பட்டா முருங்கை மரத்துல ஏறித்தானே ஆகணும்.